ஏன் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று நாங்கள் கூறுகின்றோம் என்று சொன்னால், இங்கு அன்கிளீன், அதாவது அசுத்தமான பல விடயங்களை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் உட்பட ஏனைய வேலை திட்டங்களில் நீங்கள் தோல்வி அடைவீர்களாக இருந்தால்
நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மூலமாக இந்த நாட்டினை மிகவும் வேகமாக நாங்கள் முன்னோக்கி எடுத்துச் செல்ல நாங்கள் விரும்புகின்றோம்.
உலகத்திலிருந்து யாரெல்லாம் இந்தியாவுக்கு வருகிறார்களோ அவர்கள் இலங்கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு.
இருக்கிறது.
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே பாலம் அமைப்பதற்கான விஷயத்தை உறுதியாக பேசி ஒரு உடன்பாடு கண்டிருந்தது. ஆனால் அது கைவிடப்பட்டு விட்டதா அல்லது இல்லையா, அல்லது இந்த உடன்பாட்டிலே இந்த அரசாங்கத்துக்கு அது உடன்பாடு இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது.
60-70 பேசஞ்சர்ஸ் ஏற்றி கொண்டு டிரைவர் எந்த நேரம் டெலிஃபோனில் தான் இருக்கார், மொபைல் போனில் பேசிக்கொண்டு தான் டிரைவிங் நடக்குது. தமிழ் மொழியிலே மாற்றம் ஏற்படுத்தப்பட போது காப்போத உயர்தர பரீட்சை வினாத்தாள்கள், குறிப்பாக பயாலஜி வினாத்தாள் மிகவும் மோசமான பிழையான டிரான்ஸ்லேஷன் மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மாணவர்களுக்கு கேள்வி என்னென்று புரியாமல் அவர்களால் விடை எழுத முடியாது. கிளீன் ஸ்ரீலங்கா அங்க கட்டாயம் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட வேணும்.
கிளீன் ஸ்ரீலங்கா சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களுடைய உரை, அதன் பிறகு நேற்றும் இன்றும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பேச்சுக்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். ஒரு சிலருடைய பேச்சுக்களை கேட்கின்ற பொழுது வஞ்சகத்தோடும் பழி தீர்க்கின்ற உணர்வுகளோடும் இந்த சபைக்குள்ளே அவ்வாறான கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டிருந்தோம். உண்மையிலே கிளீன் ஸ்ரீலங்கா, இலங்கை சுத்தமாக்கப்பட வேண்டும். எல்லா துறையிலும் மனதளவிலே ஒவ்வொரு மனிதனும் சுத்தமாகிக் கொள்ள வேண்டும். அதே போல் வந்திருக்கின்ற 225 பேரும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை நேர்மையானதாக சீரானதாக ஆக்கிக் கொள்ளுகின்ற பொழுது தான் இந்த நாடு கிளீனாக, அதே போல நாட்டுடைய எதிர்காலமும் சிறப்பானதாக அமையும். எனவே அந்த வகையிலே இந்த வேலை திட்டம் சம்பந்தமாக இன்னும் மக்கள் சரியான புரிந்துணர்வோடு இல்லை. எனவே அரசாங்கத்துக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது. இதனுடைய வேலை திட்டத்தை சரியாக மக்களுக்கு, குறிப்பாக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எங்களுக்கு கூட சரியான ஒரு தெளிவு இன்னும் வழங்கப்படவில்லை. எனவே இங்கு பேசிய பேச்சுக்களில் கூட கிளீன் ஸ்ரீலங்காவை விட வேறு ஒருவரை ஒருவர் திட்டுகின்ற, ஒருவரை ஒருவர் பழி தீர்க்கின்ற பழைய கால சம்பவங்களை சொல்லுகின்ற விஷயங்களிலே தான் நேரம் அதிகமாக செலவழிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே கடந்த காலங்களிலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கமும் சரியில்லை என்பதனால்தான் உங்களை போன்றவர்களை சகோதரர் ஜனாதிபதி மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தை அதிகபட்ச ஆதரவோடு இந்த நாட்டு மக்கள் அனுப்பியிருக்கிறார். எனவே நீங்களும் கடந்த காலங்களிலே ஆளுங்கட்சியினர் செயல்பட்டதை போல் அல்லாமல் ஒரு மன திருப்தியோடு உங்களுக்கு மக்கள் தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த நாடு ஒரு குட்டிச்சோராகிய நாடாக, பொருளாதாரத்திலே வீழ்ந்த நாடாக, இந்த நாட்டை பற்றி நாட்டிலே இவ்வளவு வளங்களையும் வைத்துக்கொண்டு நாம் இவ்வாறான ஒரு பின்னோக்கிய பாதையிலே நமது பொருளாதாரம் செல்வதை எதிர்காலத்திலே தடுக்க முடியாமல் போய்விடும். எனவே உங்களிடத்திலே 3/2க்கு மேற்பட்ட பெரும்பான்மை இருக்கின்ற பொழுது இந்த நாட்டு மக்கள், குறிப்பாக இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்ற, கடந்த காலங்களிலே ஆட்சியாளர்கள் தங்களுக்கு தேவையான நேரங்களிலே சட்டங்களை மாற்றிக்கொண்டார்கள், தங்களுக்காக சட்டங்களை இயற்றிக்கொண்டார்கள். எனவே அவ்வாறு இல்லாமல் சில மாற்றங்களை, வேண்டிய மாற்றங்களை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நாட்டு மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதே போல உலக நாடுகளோடு, குறிப்பாக இந்தியா எம்மை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடு. ஜனாதிபதி அவர்களுடைய இந்தியாவுடைய விஜயத்தின் பொழுது அந்த ஸ்டேட்மெண்டிலே நாங்கள் கனெக்டிவிட்டி, ரோட் கனெக்டிவிட்டியை நாங்கள் காணவில்லை. இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே பாலம் அமைப்பதற்கான விஷயத்தை உறுதியாக பேசி ஒரு உடன்பாடு கண்டிருந்தது. ஆனால் அது கைவிடப்பட்டு விட்டதா அல்லது இல்லையா, அல்லது இந்த உடன்பாட்டிலே இந்த அரசாங்கத்துக்கு அது உடன்பாடு இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. இந்த நாடு பஞ்சத்திலே விழுந்த பொழுது இந்தியா கை கொடுத்த நாடு. $4 பில்லியன் அந்த நாடு அந்த நேரத்தில் இந்தியா வழங்கவில்லை என்றால் இந்த நாடு குட்டிச்சோராக இருக்கும், இன்னும் ஒரு அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கும். எனவே நாங்கள் அவர்களோடு, அந்த நாட்டோடு, 1 பில்லியன் மக்களோடு இலங்கையை கனெக்ட் பண்ணுகின்ற பொழுது நமது நாட்டுடைய பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையக்கூடிய, சுற்றுலாத்துறை வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகளுடைய வருகை, அதே போல உலகத்திலிருந்து யாரெல்லாம் இந்தியாவுக்கு வருகிறார்களோ அவர்கள் இலங்கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே பஹ்ரைனிலே நீங்கள் இப்படி பார்த்தால் தெரியும், சவுதி அரேபியாவோடு பாலம் இருக்கிறது. ஒரு பாலம் போதாது என்று இன்னொரு பாலம், கடலை சார்ந்த பாலம் இன்னொன்று அமைப்பதற்கான திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல நாடுகளிலே இருக்கிறது. பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான அந்த பாதை. எனவே இவ்வாறான திட்டத்தை செய்கின்ற பொழுது குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பல கஷ்டங்களோடு துன்பங்களோடு வாழுகின்ற வடகிழக்கு மக்கள், குறிப்பாக மன்னார் நான் சார்ந்த அந்த பிரதேச மக்கள், அந்த பிரதேசம் சுற்றுலாத்துறையினால் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ගරු මන්ත්‍රී.
இந்த விவாதத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் நம்புகின்றோம் இது ஒரு முக்கியமான விவாதம். ஆனால் இங்குள்ள சில விடயங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த விவாதம் தொடர்பான எந்த விதமான ஒரு அறிவும் இல்லாமல் சிலர் விமர்சனத்தை மாத்திரம் மையப்படுத்திக் கொண்டு விவாதத்தினை மேற்கொள்வதனை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாடு என்ற ரீதியிலே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட துன்பங்கள் துயரங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருந்தோம். குறிப்பாக ஒரு பாரிய பொருளாதார நெருக்கடி இந்த நாட்டில் இடம்பெற்றது. நாங்கள் தற்பொழுது அதிலிருந்து கட்டங்கட்டமாக நாங்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றோம்.
சமூக நெருக்கடியில் இருந்தும் நாங்கள் கட்டம் கட்டமாக நாங்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றோம். அரசியல் நெருக்கடியை பொறுத்தவரையிலே கடந்த 2 தேர்தல்கள் மூலமாகவும் இந்த அரசியல் நெருக்கடி முற்றுமுழுதாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டில் மக்கள் ஆணையுள்ள, மக்கள் ஆணைக்கு ஒத்துப்போகக்கூடிய ஒரு அரசாங்கம் தற்பொழுது பதவியில் இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மூலமாக இந்த நாட்டினை மிகவும் வேகமாக நாங்கள் முன்னோக்கி எடுத்துச் செல்ல நாங்கள் விரும்புகின்றோம். ஏன் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா என்று நாங்கள் கூறுகின்றோம் என்று சொன்னால், இங்கு அன்கிளீன், அதாவது அசுத்தமான பல விடயங்களை சுத்தம் செய்ய வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது. இது வெறுமனே வீதிகளையும் வடிகான்களையும் மாத்திரம் சுத்தம் செய்யும் விடயம் அல்ல. ஆனால் இது ஒட்டுமொத்தமாக இந்த அரசியலையும் நமது சுற்றுச்சூழலையும் நமது சிந்தனையினையும் போன்ற உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட விடயங்களை சுத்தப்படுத்துதல் தான் இந்த கிரீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த வேலை திட்டம். நமது சிந்தனையிலிருந்து, நமது சூழலிலிருந்து, நமது அரசியலிலிருந்து இந்த ஒட்டுமொத்த பரிணாமம் மூலமாகத்தான் இந்த கிரீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் இந்த வெற்றி நிச்சயமாக எட்டப்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கடந்த 76 வருடங்கள் சீரழிக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தினைத்தான், ஒரு நாட்டினைத்தான் நாங்கள் தற்பொழுது பதவியேற்றிருக்கின்றோம், நாங்கள் பொறுப்பேற்றிருக்கின்றோம். இது ஒரு இலகுவான விடயம் அல்ல. இது ஒரு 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 சுவிட்ச் ஒன்றினை ஆஃப் பண்ணியதன் பின்னர் ஒரு ஏற்படும் ஒட்டுமொத்தமான ஒரு வெளிச்சமோ இருட்டு போன்ற விடயம் அல்ல. இது ஒரு நீண்ட பயணம். இந்த பயணத்தினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த மாற்றத்தினை எங்களிலிருந்து நாங்கள் உணர்த்தி வருகின்றோம். இதுவரை காலமும் செய்யப்பட்ட அமைச்சரவை செலவுகளாக இருக்கலாம், ஏனைய விடயங்களாக இருக்கலாம், தற்பொழுது மாற்றமடைந்திருக்கின்றது, பல மடங்குகள் குறைந்திருக்கின்றது. ஆகவே ஒரு புதிய அரசியல் கலாச்சாரம் இந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பை எடுத்து பார்த்தால், குறிப்பாக வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சு, அது போன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்ற இந்த அமைச்சுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் முக்கியமான இரண்டு பொறுப்புகள். இதில் நான் பிரதி அமைச்சராக நான் கடமை வகிக்கின்றேன். இந்த வேளையிலே நாங்கள் பல்வேறு தரப்பட்ட குறைபாடுகளை, நாங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்ற குறைபாடுகளை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. பல்வேறு தரப்பட்ட இடங்களில் கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் ரீதியான அந்த பதவி வளங்கள் மூலமாக நாட்டின் முன்னேற்றகரமான பயணம் தடைப்பட்டது. நமக்கு சில இடங்களில் துக்கமாக இருக்கும். ஏனைய நாடுகளில் இருந்து எம்மை சந்திக்க வரும் அந்த தூதுவர்களுடன் நாங்கள் பேசும் பொழுது எமது நாட்டின் தூதுவர்கள் கூட, குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் விசேடமாக
ගරු නියෝජ්‍ය ඇමතිතුමනි, තව විනාඩියක් කාලයක් තියෙනවා.
எமது நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த தூதுவர்களை பொறுத்தவரையில் குறிப்பாக நாங்கள் அதில் கோடிட்டு காட்ட வேண்டிய விடயம், அரசியல் ரீதியாக நியமிக்கப்பட்டவர்கள் எந்த விதமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருப்பார்கள் என்ற விடயம் தொடர்பாக எங்களால் நினைத்து பார்க்கக்கூட முடியாது. ஆகவே இவ்வாறு சீரழிக்கப்பட்ட துறையாக இருந்தது. மேலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு தரப்பட்ட ஊழல் மோசடி போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளடக்கப்பட்ட ஒரு அமைச்சகத்தான் அது காணப்பட்டது. ஆகவே இதிலிருந்து படிப்படியாக நாங்கள் மீறி வருகின்றோம். குறிப்பாக பல்வேறு தரப்பட்ட மாற்றங்களை நாங்கள் ஏற்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கான அந்த ஒட்டுமொத்த அந்த மென்பொருள் அந்த கட்டமைப்பினையும் நாங்கள் இன்னும் வெளிப்படைத்தன்மை கொண்ட இன்னும் தெளிவான ஒரு விடயத்தினை நாங்கள் அறிமுகம் செய்து நாங்கள் இந்த துறையினை கூட மிகவும் வேகமாக முன்னோக்கி அழைத்துச் செல்ல நாங்கள் இருக்கின்றோம்.
අවසන් කරන්න ඇමතුමනි.
ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் ஒரு முறை நாங்கள் உங்கள் அனைவரிடமும் ஆதரவுகளை நாங்கள் நல்கி நிற்கின்றோம். ஆனால் ஆதரவு செய்ய உங்களால் ஆதரவளிக்க முடியாத பட்சத்தில் தயவு செய்து எங்களுக்கு இடைஞ்சலாக சரி இருக்க வேண்டாம் என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், மத நல்லிணக்க அமைச்சை ஏற்படுத்த வேண்டிய இடத்திலே பௌத்த சாசன அமைச்சு உருவாக்கப்பட்டிருக்கிறது. முன்னைய அரசாங்கங்களிலே இந்த மூன்று இனங்களுக்குமான தனித்தனி அமைச்சுகள் இருந்தது. ஆனால் இப்போது பௌத்த சாசன அமைச்சு மாத்திரம் காணப்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் நான் நம்புகிறேன், நீங்கள் அந்த அமைச்சை மத நல்லிணக்க அமைச்சு என்று ஏற்படுத்தி அனைத்து மதங்களையும் சமமாக மதிக்கக்கூடிய வகையிலே அந்த திட்டத்தை முன்னெடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதே போல இரண்டாவதாக குறிக்கோள் மக்களின் வாழ்க்கை தரத்தை பேணுதல். இந்த வேலை திட்டம் 33 முக்கிய பில்லர்ஸ் தூண்களுக்கு ஊடாக எடுத்துச் செல்லப்படுகிறது. Social, environmental and ethical. இது நல்ல விடயம். இதுல முதலாவதாக சோஷல் பில்லரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சுத்தம் சம்பந்தமாக கூறப்பட்டிருக்கின்றது. இன்று இந்த நாட்டிலே முக்கிய சுகாதார பிரச்சனையாக இருக்கின்ற டெங்கு ஒரு பாரிய பிரச்சனை, இலங்கை முழுவதும் உள்ள பிரச்சனை. ஆனால் நாங்கள் எங்களிடமிருந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னதுக்குரிய காரணம், இன்று அரசாங்க திணைக்களங்களிலே பார்த்தீர்களானால் அங்கு பெருமளவான டெங்கு நுளம்பு பெருகக்கூடிய இடங்கள் காணப்படுகிறது. ஆகவே இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மீண்டும் சொல்லுகிறேன், எங்களிடமிருந்து இந்த வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போல நாங்கள் பாதுகாப்பு, வீதி போக்குவரத்து சம்பந்தமாக பல விடயங்களை அமுல்படுத்துகிறீர்கள், நல்ல விடயம். ஆனால் இன்று 60-70 பேசஞ்சர்ஸ் ஏற்றி கொண்டு டிரைவர் எந்த நேரம் டெலிஃபோனில் தான் இருக்கிறார், மொபைல் போனில் பேசிக்கொண்டு தான் டிரைவிங் நடக்குது. அந்த பஸ்ல இருக்கிற டிரைவருக்கோ அல்லது அங்கே இருக்கிற பேசஞ்சர்ஸுக்கோ பிரயாணிகளுக்கோ அங்கே பேச முடியாது. பாரிய சத்தத்திலே பாட்டு போடுகிறார்கள். பின்னால வார வாகனம் அடிக்கிற ஹோன் கூட அந்த டிரைவருக்கு கேட்காது என்று நான் நம்புகிறேன். அவ்வளவு மோசமான செயற்பாடுகள் வீதி போக்குவரத்திலே இடையூறுகளை ஏற்படுத்துகின்றது. பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள், பெருந்தொகையான ரயில் கடவைகள், பாதுகாப்பற்ற ரயில் கடவைகள் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் அதனால் பலர் இறப்பதை நாங்கள் பத்திரிகைகள் ஊடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திலே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வை காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல உணவு பாதுகாப்பு இன்று ஒரு முக்கிய பிரச்சனை. இலங்கை முழுவதும் தொற்றாத நோய்கள் மிகவும் மோசமாக எங்களுடைய இலங்கை மக்களை பாதித்திருக்கின்றது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாடசாலைகளில் ஸ்கூல் கேன்டீன் பாலிசி என்ற ஒரு பாலிசி இருக்கிறது. ஸ்கூல் கேன்டீனில் என்ன உணவுப் பொருட்களை விற்கலாம் என்ற ஒரு பட்டியல் இருக்கின்றது. ஆனால் இன்று எந்த ஸ்கூல்ல, எந்த பாடசாலையில இந்த ஸ்கூல் கேன்டீன் பாலிசி நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றால் அங்கு இல்லை. பெரும்பாலான பாடசாலைகளிலே இந்த விடயங்கள் பார்க்கப்படுவதில்லை. ஆகவே இவ்வாறான சின்ன சின்ன விடயங்களில் நாங்கள் கிரீன் ஸ்ரீலங்காவை தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மருந்து பாதுகாப்பு இன்று காணப்படுகின்ற சிறு வைத்தியசாலைகளிலோ அல்லது மருந்தகங்களிலோ எத்தனை வீதமான மருந்தகங்கள், எத்தனை வீதமான சிறு மருத்துவ நிலையங்களிலே பார்மசிஸ்ட் மருந்தாளர்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்தால் நான் நினைக்கிறேன் 10 வீதமான மருந்தகங்களிலேயும் அரச வைத்தியசாலைகளில் கூட மருந்தாளர்கள் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா இந்த இடத்திலே துவங்கப்பட வேண்டும் என்று நான் உங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல எங்களுடைய பிரதேசங்களிலே பல திணைக்களங்களில் தமிழ் பேச முடியாத அரச உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வனவள திணைக்களம், வனவள திணைக்களத்தை எங்களுடைய பிரதேசங்களில் பார்க்கும்போது அவர்கள் மக்களோடு முரண்படுகிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய லோக்கல் லாங்குவேஜ் அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் மக்களை அச்சப்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு பல வசதிகளை ஏற்படுத்துகின்ற மக்களோடு சேர்ந்து காட்டை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று காடழிப்பு எங்களுடைய நாட்டினுடைய சுற்றுச்சூழலில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்துகிற மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. என்ன ஒரு நிமிடம் தாருங்கள். நாங்கள் சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது நான் கல்வி அமைச்சர் அவர்களுடன் பேசியிருந்தேன். தமிழ் மொழியிலே மாற்றம் ஏற்படுத்தப்பட போது காப்போத உயர்தர பரீட்சை வினாத்தாள்கள், குறிப்பாக பயாலஜி வினாத்தாள் மிகவும் மோசமான பிழையான டிரான்ஸ்லேஷன், மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மாணவர்களுக்கு கேள்வி என்னென்று புரியாமல் அவர்களால் விடை எழுத முடியாது. கிளீன் ஸ்ரீலங்கா அங்க கட்டாயம் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட வேணும். கூடிய எண்ணிக்கையானவர்களை இந்த மொழி மாற்றத்திற்கு நியமிக்க வேணும் என்றதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
Honorable member, you may please wind up.
அதே போல நாங்கள் எல்லோரும் இந்த சபையிலே இருக்கின்ற எல்லோரும் நாங்கள் அரசியல் யாப்பை நடைமுறைப்படுத்துவோம் என்ற சத்தியத்தோடு உள்ளுக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே அரசியல் யாப்பிலே இருக்கின்ற 13வது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்குரிய ஆயத்தம் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஊடாக வரும் என்று நான் நம்பி இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் வெற்றியளிக்க வேண்டும். இந்த நாட்டிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்கள் ஜனநாயகம் இல்லாமல் செயற்படுகிறார்கள் என்ற காரணத்துக்காக இன்று ஒரு அதிகூடிய பெரும்பான்மையோடு இந்த அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் உட்பட ஏனைய வேலை திட்டங்களில் நீங்கள் தோல்வி அடைவீர்களாக இருந்தால் இந்த நாட்டு மக்கள் ஜனநாயகத்தின் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து இந்த நாடு வேறொரு நாடாக மாறக்கூடிய சூழ்நிலையை நீங்களும் ஏற்படுத்தாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.